எழில் சுடர் சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம்ம அதிரடியான ரொமான்டிக்கான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். எழில் சுடருக்கு வந்து சாந்தி முகூர்த்தம் முடிஞ்ச மாதிரி மனோகரி பார்த்து அதிர்ச்சி ஆகிற மாதிரி கொண்டு போகிறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எழிலுக்கு வந்து இப்போ வந்து பால் கொடுத்தே ஆகணும். அப்படி எப்படி நம்ம கொடுத்தா வந்து நிச்சயமாக வந்து ஏற்றுப்பாப்பில், அதை வந்து செல்வி மூலமாகவே கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பால் வந்து செல்வி கிட்ட வந்து ஒரு டம்ளர் வாங்குறாங்க. வாங்கி முடிச்சுட்டு குங்குமம் பூ இதெல்லாம் வந்து போட்டு கொடுத்துட்டு பாலை வந்து எடுத்துகிட்டு வந்து எழிலுக்கு வந்து எப்படியோ கொடுத்துட்றாங்க. கொடுத்து முடிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு அவரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு ரூமில் இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து செல்விக்கிட்ட வந்து சொல்லி சுடரை என் ரூமுக்கு வர சொல்லு அப்படின்னு சொல்லிடுறாங்க. சுடர் போய் வந்து செல்வி வந்து போய் கூப்பிட்டுறாங்க. இந்த விஷயம் வந்து மனோகரிக்கு லேட்டாக தான் தெரியுது. ஆமாம் எங்கே போயிட்டு வர அப்படின்னா, அது ஒன்றும் இல்லைம்மா, பால் வந்து கொடுத்தாங்களா, அதான் வந்து எழில் சாருக்கு கொடுத்துட்டு சுடரை வந்து கூப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு போக சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொன்னால், அடி பாவி என்னடி பண்ணி வச்சுருக்கா, அவங்க இப்போ மிகப்பெரிய திட்டம் ஒன்று போட்டு வச்சுருக்காங்க, அது தெரியாமல் நான் ஒரு ஐடியா பண்ணலான்னு வந்தால் எனக்கு தெரியாமல் நீ எனக்கே வந்து தலையில் வந்து ஆப்பு வச்சுட்டியே அப்படின்னு. என்னங்கம்மா சொல்கிறீங்க அப்படிங்கிறப்ப செல்விக்கிட்ட நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் சொல்கிறாங்க. இருங்கம்மா இப்போ கூட வந்து போயிருக்க மாட்டாங்க, எழில் சாரை வந்து தடுத்து நிப்பாட்டிடலாம், என்ன சொல்கிறீங்க அப்படிங்கிறப்ப வந்து பேசிகிட்டு இருந்தால் சரி வேலைக்கு ஆகாது வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மனோகரி வந்து கரெக்டாக வந்து எழில் வந்து பார்க்குறாங்க. எழில வந்து எதுக்கு சார் இப்போ வந்து என்னை வர சொல்லியிருந்தீங்க அப்படின்னு சுடர் வந்து கேட்குறப்ப, அதுவா இரு உன்கிட்ட வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டக்க வராங்க. எழில பார்த்தோன்னே வந்து லைட்டாக வந்து வெக்கப்படுறாங்க நம்ம சுடர். அதே சமயத்தில் இந்த பக்கம் கதவை வந்து கரெக்டாக வந்து இரு கதவை சாத்திட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எழில் வந்து கதவை சாத்தலான்ட்டு போகிறாங்க. அந்த சமயத்தில் மனோகரி வந்து வேகமாக வந்து செல்வி கூட சேர்ந்து ஓடி வராங்க. எழில் அவசரப்படாத இதோ வந்துட்டேன் அப்படின்னு வந்து ஸ்லோ மோஷனில் ஓடி வந்து கதவை திறக்கலான்னு தட்டலான்னு வராங்க. டக்குன்னு வந்து கதவை மூடி லாக் பண்ணிடுறாப்புல எழில். மனோகரி ஓடி வராங்க. வந்த வேகத்துக்கு வந்து டோரை சாத்தினதுக்கு அப்புறமேட்டுக்கு செம நோஸ்கட் ஆகி போயிடுது. என்னடா இது, நான் ஒரு திட்டம் போட்டு எழில கல்யாணம் பண்ணணும்னு நினச்சா கடைசியில் வந்து இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டாங்களே அப்படின்னு வந்து என்ன பண்ணுறதுமா அப்படின்னா, ஒன்றும் பண்ண வேணாம் பேசாமல் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராத்திரியில் எப்படி கதவை தட்ட முடியும், இப்போ அவங்க கேட்டால் வந்து அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு, நம்ம வந்து பதிலே சொல்ல முடியாதுல்ல, அதனால் நமக்கு தான் வந்து பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்துடுறாங்க மனோகரி. அதே சமயத்தில் ரூமில் வந்து கரெக்டாக வந்து எழிலுக்கு வந்து சுடர்கிட்ட வந்து ரொமான்டிக்காக ஒரு பேக்ரவுண்ட் சாங்கோடு வந்து போகிறாங்க. சார் நான் வந்து என் ரூமுக்கு போகணும், கொஞ்சம் வழியை விடுங்க அப்படின்னு சொல்கிறப்ப கரெக்டாக வந்து சுடர் எந்திரிக்கிறப்ப கரெக்டாக வந்து கையை வச்சு மறைச்சிடுறாங்க. மறைச்சிட்டு வந்து கிட்டக்க வராங்க. எழில் கிட்டக்க வர வர சுடர் வந்து செவுத்துல சாஞ்சிடுறாங்க. அப்போ பார்த்தா ரொமான்டிக்காக வந்து எழில் வந்து முத்தம் கொடுக்குறாங்க. அதோட இந்த ப்ரோமோ வந்து வேறு லெவலில் முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.